வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம நடுவு நிலைமை இந்த அதிகாரத்துல இதுவரைக்கும் மூன்று குறட்பாக்கள் பார்த்திருக்கோம். நூத்தி பதினொன்னு, நூத்தி பன்னெண்டு, நூத்தி பதிமூணு. இப்ப நாம பார்க்க இருக்கிறது நூற்றி பதினாலாவது. நூற்றி பதினாலாவது குறள் என்ன சொல்கிறது என்றால், தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். நம்ம வாழ்க்கை வாழ்றோம், அதை வாழ்ந்து முடிக்கிறோம். நமக்கு முன்னால நம்முடைய பெற்றோர்கள் வாழ்ந்திருக்காங்க, அதுக்கு முன்னால அவங்களுடைய பெற்றோர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இதெல்லாம் அவங்கெல்லாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலங்கள்ல கட்டங்கள்ல வாழ்ந்தாலும், இப்ப இன்னைக்கு நாம இருக்கக்கூடிய இந்த இப்ப நம்மளுடைய அப்பாவுக்கு பிறகு இப்ப நாம இருக்கிறோம், நம்மளுடைய பிள்ளைகளும் இருப்பாங்க ஓரளவுக்கு பெரிய வயது. இந்த நாம அந்த ஒரு பிள்ளைகளாகவும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் நம்ம அப்பா, அதுக்கு முன்னால நம்முடைய தாத்தா, நம்முடைய முன்னோர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து சாட்சி யார் அப்படின்னாச்சுன்னா, அவங்க வந்து எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாங்க, அவங்க நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்களா, அவங்க வந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, ஒரு நல்லவர்களாக வந்து அவங்க நடந்துகிட்டது, இந்த மாதிரிலாம் வந்து அந்த வாழ்க்கையை வந்து அவங்க நடந்தாங்கன்னா அது வந்து எங்க வந்து அது தெரியும் அப்படின்னாச்சுன்னா, அது நம்ம கிட்ட தான் தெரியும். அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றாரு, தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். எச்சம் அப்படி அப்படின்னாச்சுன்னா, அதாவது அதுல மிஞ்சி இருக்கிற வந்து அந்த நற்பெயர் அப்படிங்கிறதும் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த பிள்ளைகள், அந்த சந்ததியில வந்து ஒரு சந்ததி இன்னைக்கு இருக்காங்க அப்படின்னா, இவங்க அப்பா, இவங்க தாத்தா, இவங்கெல்லாம் வந்து இவங்க தக்காரா தகவிலாரா அவங்க வாழ்க்கையில எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து அதுல நம்மளை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அது அப்படி சொல்லுவாங்க. அது மக்கள் ஒரு நல்ல ஒரு குணமா த தகப்பன் மாதிரி ஒரு பையன் வந்து நல்ல குணமா இருந்தா, பரவாயில்ல உங்க அப்பா மாதிரியே நீனும் நல்ல பையனா இருக்கப்பா அப்படிம்பாங்க. அதை ஒரு ஒரு தவறான ஒரு பையனா இருக்கும்போது அதை சொல்ல மாட்டாங்க. ஆனா வந்து மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க, அவன் எப்படியோ அவனே மாதிரி அவன் மகன் வந்து வாச்சிருக்கான், அவனும் இப்படித்தான் வந்து ரொம்ப எல்லா இடங்கள்லையும் தகராறு பண்ணிக்கிட்டு, எல்லா இடங்கள்லையும் போலீஸ் கேஸு அது இதுன்னு சொல்லி இப்படின்னு சொல்லி கடைசியில வந்து அவன் ஜெயிலுக்கெல்லாம் போய் இப்படிலாம் இருந்தாங்க. சரி பையனாவது கொஞ்சம் திருந்துவான்னு பார்த்தா பையனும் அதே மாதிரி தான் இருக்கான். அப்போ வந்து அந்த அவங்க வாழ்ற வாழ்க்கை வந்து நம்மள வந்து பிரதிபலிக்கும் எப்பவுமே. அதுதான். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அந்த டிஎன்ஏன்னு இந்த உடல்ல வந்து இருக்கிற அந்த கேரக்டர்ஸ்லாம் வந்து அந்த டிஎன்ஏ மூலம் வந்து அடுத்த ஒரு டிஎன்ஏ வந்து நமக்கு உள்ள நம்முடைய தாய் தகப்பன் மூலம் நமக்கு வருதுன்னா அந்தந்த கேரக்டர்ஸ் பூர்வமே அந்த டிஎன்ஏ டிஎன்ஏல வந்து அது பிரிண்ட் ஆகி ஆகி அந்த கேரக்டர் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காவே வந்து வருது. இதுகள் வந்துட்டு இதை நாம உணரக்கூடிய அறிவு வளர்ச்சி இருந்தால்தான் இதை உணர முடியும். நாம நம்முடைய தாய் தகப்பனுடைய நிழலை விட்டே நமக்கு விலகி வர்றதுக்கு நமக்கு அறிவு இருந்தாதான் முடியும். ஒட்டுமொத்தமா வந்து நம்முடைய தாய் தகப்பனுடைய ஒரு அதே அச்சு அதே குணம் அப்படி இருந்து வந்து அது வளர்ச்சி கிடையாது. எங்க அப்பாவே மாதிரி குணம், அவங்களே மாதிரி அந்த மாதிரி ஒரு குணம் இருந்துச்சுன்னா அது வந்து வளர்ச்சி இருக்காது. அது எப்போ வளர முடியும்னா அந்த அந்த அறிவு வளர்ந்து நம்முடைய அவங்களுடைய குற்றம் குறைகளையும் நாம தெரிஞ்சுக்கிடணும். அவங்க வந்து இப்படி இப்படி சில தவறுகள் செய்திருக்காங்க, அவங்களுடைய குணங்கள் தானே நம்ம கிட்ட இந்த மாதிரிலாம் சில இது இருக்கு. நாம சில விஷயங்கள்ல வந்து நடந்துக்கிறது வந்து எங்க அப்பா மாதிரியே நான் வந்து நடந்துக்கிறேனே, இது வந்து அவ்வளவு தூரத்துக்கு நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லி அதுல இருந்து அந்த ஷேடோல இருந்து நாம விலகணும். அது வந்து அந்த அறிவு வளர்ச்சி வரும் பொழுதுதான். இதுவே தான் நம்முடைய விதியிலே வந்து வந்து நிக்குது.
ஒரு விதின்னு சொல்லி வந்து எப்படி வருது அப்படின்னாச்சுன்னா, இது அப்படியே வந்து அந்த வழி வழியா வந்து அந்த இது வருது. அத அந்த விதியை வந்து மதியால் வெல்லக்கூடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதிலிருந்து நம்மளுடைய அறிவு வளர்ச்சி வரும் பொழுது, நாம அந்த அந்த அவங்களுடைய ஷேடோல இருந்து நாம விலகி நாம வந்து வளரணும். அப்போ அந்த நிலை வந்து அவங்க வந்து தக்கார் தகவிலரா அவங்க இருந்தாங்கன்னா, அதுக்கு தக்காப்புல நம்மளுடைய குணங்களும் வந்து இருந்து அது காமிக்குது, காமிச்சு கொடுக்குது. வெறுமையா வாழ்ந்துட்டு போறதுன்னு இல்லை. நம்ம யாரு மாதிரி நம்ம எப்படி இருக்கோம், அவங்களால நமக்கு அந்த குணங்கள் வருது. நம்மளால இவங்க அப்பா இப்படிதான் இருந்திருப்பாரு, ஒரு நல்லவரா இருந்திருப்பாரு போல, அவர் வந்து இந்த பையன் வந்து நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து இந்த குண இயல்புகளை எல்லாம் அந்த அவங்க இருக்கிறதுக்கு தக்கால நாம இருக்கோம். அந்த நம்முடைய அவங்களுடைய எச்சமாகிய நம்மள்ட்ட அது பிரதிபலிக்குது. அந்த எச்சத்தை பார்த்த உடனே தெரியும் இது அந்த கேரக்டரை வந்து அவங்க அப்படியே பிரதிபலிக்கிறாங்க. சரி, அப்ப இது வந்து ஒரு நல்ல இதா இருக்கிறதுனால அவங்களும் நல்லா வாழ்ந்திருக்காங்க, இந்த குடும்பமும் இந்த பையங்களும் வந்து நல்லா வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கையில ஒரு வாழ்க்கையில ஏதோ ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போகணும்னு இல்லை, வாழ்க்கையில ரொம்ப அவேர்னஸா வாழ வேண்டியது. சும்மா வந்துகிட்டு தான் வந்து நம்ம வந்து வாழ்ந்துறோம். ரொம்ப அவேரா எப்படி ஆஹ் நான் இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னால நான் வந்துலாம் வந்து என்னை பொறுத்தவரையில சில கேரக்டர்களை அப்படி பார்க்கும் பொழுது அது எங்க அப்பாவை மாதிரியே வந்து சில கேரக்டர்கள் வந்து ஆஹ் இருந்துதான் அப்படி என்னன்னு சொல்லி பார்த்த உடனே எனக்கே அந்த சில விஷயங்கள் வந்து இதே மாதிரி இதே மோல்டுல நாம இருக்கக்கூடாது, அந்த கேரக்டர்களை வந்து நாம விட்டு ஒழியணும், நாம வந்து புதுசா சிந்திச்சு நாம வந்து அதை வந்து நாம செயல்படணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுல இருந்து கல்விங்கிறது எதுக்காகன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு அந்த செல்ஃப்ல இருந்து அதை நம்ம அதுல கொடுத்திருக்கக்கூடிய அந்த செல்ஃப்ல இருந்து வெளியேறி ஒரு புது மனிதனாக மாறுறதுக்கு தான் அந்த கல்வி நம்மளை தயார் பண்ணுது. இந்த கல்வியை வந்து நம்ம கற்கும் பொழுது அதைத்தான் நம்ம வந்து ஊன்றி கவனிக்கணும். இந்த ஒவ்வொன்றையும் வந்து நாம ஸ்டடி பண்ணணும். எல்லா படிப்புகளும் நமக்கு இருக்கு அப்படின்னாச்சுன்னா அந்த இதெல்லாம் படிக்கும் பொழுதுதான் தெரியும். அப்ப முன்னால எப்படி இருந்துச்சு, பின்னால எப்படி இருக்கு, இதை கண்டுபிடிச்சது யாரு, அதை வந்து டெவலப் பண்ணது யாரு. ஒரு விஷயத்த வந்து ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. ஆனா வந்து அதை வந்து பின்னால வந்தவங்க அதை வந்து டெவலப் பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் நாமளும் வந்து அந்த ஒரு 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 குணம், ஒண்ணு குணம், ஆஹ் அறிவு, ஆஹ் பண்பு, ஆஹ் உடல் அமைப்பு, உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இது எல்லாமே நமக்கு வரும். ஆனா இதுகள் அத்தனையுமே வந்து நாம வந்து ஆராய்ந்து பார்க்கணும். அதெல்லாம் வந்து படிப்புகள்ல வந்து முக்கியமான படிப்பு நோ தைசெல்ஃப். சாக்ரடீஸ் சொன்னார்ல, நோ தைசெல்ஃப், உன்னையே நீ அறிவாய். அப்படிங்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும் நாம வந்து தக்கார் தகவிலாரா அப்படிங்கிற அந்த இதை நம்ம தெரிஞ்சாதான், அதை நம்ம ஆராய்ச்சி செய்து பார்த்து அறிவு வந்து சிந்திச்சாதான் அதுல தவறுகள்ல இருந்து நம்ம விலக முடியும், அதை இம்ப்ரூவ் பண்ண முடியும். அப்படியே நாம வந்து இருந்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா நமக்கு வந்து அவேர்னஸ் இல்லை. அவேர்னஸ் இல்லாம நாம அப்படியே அந்த ஒரு எக்ஸாக்ட் ஒரு ரிப்ளிகா மாதிரி ஆயிரும். ஆனால் அதுகளை எல்லாம் அந்த எல்லா அந்த பண்புகள் அது எல்லாம் எல்லாமே இருந்தாலும் கூட அதுகளை நாம் தெரிந்து கொண்டு நாம் வந்து நம்மளை வந்து மாற்ற வேண்டும், அதை இம்ப்ரூவ் பண்ண. அதுதான் வந்து இப்போ திருவள்ளுவர் வந்து இந்த இதுல அவர் சொல்றாருன்னா, தக்கார் தகவிலார் அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு அதை சொல்லும்போது இதுதான் வந்து உண்மை. ஆனால் இந்த உண்மையை நாம் தெரிந்து கொண்டு அதை வந்து நாம் வந்து ஆராய்ந்து அறிந்து கொண்டு சிந்தித்து அதிலே தவறானவை இருந்தால் அவைகளை விலக்கி நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அப்பதான் நம்ம வந்து முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். அப்படியே நாம வந்து அதைத்தான் அவர் வந்து இதுல வந்து அவர் சுட்டுறாரு. நீ வந்து பார்த்துக்க, அது ஏன்னா தக்கார் இல்லாம ஒரு தகவிலாரா வந்து இருந்திருக்காங்கன்னா அந்த இது இருக்கும். அப்போ வந்து இவன் வந்து தன்னுடைய அவேர்னஸ்ல, இவனுடைய ஆராய்ச்சியில, இவனுடைய அறிவு திறன்ல அந்த இதை வந்து அவன் யோசிச்சு பார்த்து இவருக்கு இப்படி இருந்திருக்கப்பா, இவர் இந்த மாதிரிலாம் வந்து களவு செய்திருக்காரு, அப்ப நம்ம கிட்ட வந்து இந்த பண்பு நம்ம கிட்ட இருக்கா, இருந்துச்சுன்னா அப்போ நம்ம வந்து இது அந்த இதனுடைய இதுல தானே வருது, அப்ப இதை வந்து நாம வந்து நிவர்த்தி பண்ணணுமே. அது எல்லா இடங்களையும் அவர் தகராறு பண்ணக்கூடியவரா இருந்தாரா, யாருடைய பேச்சும் கேட்காதவரா இருந்தாரா, தான் தோண்டித்தனமா இருந்தாரா, ஆஹ் பிறர்கள்ட்ட வந்து அடிப்படி போட்டாரா அப்படிங்கும்போது அந்த தக்கார் தகவலாருங்கிறத வந்து அப்ப பார்த்தா தான் அதை வந்து நாம அதுகளை எல்லாம் நாம வந்து களைய முடியும். அதனாலதான் இந்த குறள் வந்து ரொம்ப முக்கியம். தக்கார் தகவலர் அப்படிங்கிறது வந்து ஆஹ், ஒரு விளையாட்டான ஒரு காரியம். நம்ம வந்து அந்த விஷயங்களை வந்து அதை வந்து நல்லபடியா வந்து வாழ்க்கையில வந்து அதை சிந்திச்சு இந்த வாழ்க்கையை வந்து அவங்க பார்த்து நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை அதை தகவலாக இருக்கக்கூடியது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்க அவேர்னஸ்ல தான் நீங்க வந்து மாற்றணும். அது வந்து அதனாலதான் அது எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து நம்மள வந்து நிறைய பேரு முழுக்க முழுக்க வந்து ஆஹ், நம்ம நம்முடைய அப்பாவுடைய அப்பாவுடைய பிரதியாகவே வாழ்கிறோம், நம்முடைய தாயாருடைய பிரதியாகவே வாழ்கிறோம். அவங்களே மாதிரி இருக்கிறதுல என்ன இருக்கலாம், அவங்களுடைய மாதிரி வந்து உடல் அமைப்பு மற்ற எல்லாம் உடல் ஆரோக்கியம் அதுல எல்லாமே இருக்கலாம். ஆனால் அந்த காலத்திலே உள்ள சில தவறானதுகள் இருந்தால் அதை மாற்றி நாம அமைக்கிறதுக்கு அதுதான் வந்து நம்மளுடைய படிப்பு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய அறிவு வளர்ச்சி, இதுகளெல்லாம் வந்து அதுக்கு தேவை. அதனால தான் திருவள்ளுவர் வந்து தக்கார் தகவலார் என்பது அவர் ஒரு எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்லி அந்த இதை சொல்றேன். இதைத்தான் நாம இதுல வந்து இந்த குறள்ல அடுத்து வரக்கூடிய குறளும் கூட இதே மாதிரி ஒரு டைப் குறள் தான். அதை நம்ம இப்போ அடுத்த அளவை நம்ம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.